Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
நான் ஒருத்தன் தான் ஊழல் பேர் இல்லையா, மற்றவங்கெல்லாம் யோக்கியங்களா? நிறையா விஷயத்துக்கு வந்து எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது. இயற்கையாகவே நீதி வெல்லும், எப்பவும் நீதி தான் வெல்லும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். கமெண்ட் எல்லாம் அடித்தாங்க, விடுறா மேலே போகட்டும் அப்படியே மேலேயே அனுப்பிடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் விசாரணைன்றது வந்து அவங்க வந்து சில இது வந்து பாசிட்டிவாக சொல்லுவாங்க. ஒரு சொத்தை பற்றி பேசுகிற போது இது நான் இதில் வாங்கினேன் அதில் வாங்கினேன், நிறையா விஷயத்துக்கு வந்து எனக்கு தெரியாது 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 இதே மாதிரி தான் சொல்லுவாங்க. சரி, அவங்க வந்து நான் ஒருத்தி தான் உங்களுக்கு கிடைச்சதா, நான் ஒருத்தன் தான் ஊழல் பேர் இல்லையா, மற்றவங்கெல்லாம் யோக்கியங்களா, ஏன் அவங்க மேலெல்லாம் விசாரிக்கல, என்னை மட்டும் விசாரிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏம்மா நான் சொன்னேன், இது வந்து உங்கள் மேலே மட்டும் விசாரிக்கிறதுக்கு தான் எனக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, என்னை பணிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து இன்னியும் ஒரு தடவை வந்து சிஎம்மாக வந்து இந்த மாதிரி கேஸுகளை விசாரிங்கன்னு சொன்னால் இதே வேகத்துலேயும் இதே சின்சியாரிட்டியோடு நான் வேலை செய்வேன். அதனால் நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்கம்மா, எனக்கு விசாரணை கொடுத்துருக்காங்க, நான் உங்களை வந்து விசாரிக்கிறேன்னு. அவங்க வந்து அதை கட்டுப்பட்டாங்க, ஒன்றும் எதிர்ப்பு பேசலை. விசாரணை செஞ்சுருக்கும் போது சில ஃபேக்ட்ஸை சொல்லிட்டு வந்தார். அவர் கேட்டு மறுநாள் போயிட்டு வரோம்னு வரல. அப்புறம் என்ன சரி நான் ரைட்டிங்கில் சமனாக பண்ணுவோம்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு அனுப்பிவிட்டோம். அவர் இங்கே இல்லைன்னு வந்துச்சு. அப்புறம் பத்திரிகையில் வந்து அவர் அங்கே பாத யாத்திரை போகிறது மாதிரி தெரிஞ்சது. அங்கே போய் பழனியில் போய் அவர் பாத யாத்திரை போயிட்டுருக்கும் போது அரெஸ்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து ரிமாண்ட் பண்ணோம். யாரோ பார்த்துக்கிட்டு ஏதோ சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. உதாரணம்னா அந்த மாதிரி அதுக்கு ஸ்பெஷல் கோர்ட்டு வந்து மேலே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருந்துச்சு. படி வழி ஏறி போகிறதுக்கு போனால் அங்கே நிறைய லாயர்ஸ் எல்லாம் மறைச்சிக்கிட்டு நின்னாங்க. என்னுடைய சாட்சியம் சொல்ல போகிறத மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க, வழி விடாமல் இருந்தாங்க. அப்போ என் டிரைவர் வந்து லிஃப்டில் போகலாம்னு அங்கே போனார். அங்கே போனால் அங்கே மறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. மறைச்சிட்டு சில கமெண்ட் எல்லாம் அடித்தாங்க, விடுறா மேலே போகட்டும் அப்படியே மேலேயே அனுப்பிடலாம் அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம். ஆச்சாரியர் வந்து ஒரு நிபுணர், சட்ட நிபுணர். அவருக்கு வந்து கேஸை வந்து இப்படி இருக்குன்னு சொன்னோம்னா சீக்கிரமாக புரிஞ்சுக்கிறார். அப்படி தான் இந்த கேஸை வந்து அவர் டீப்பாக ரொம்ப ஆழமான படித்து அவர் திருப்தி ஆன பிறகு அந்த கேஸை வந்து நான் எடுத்து நடத்துகிறேன், இதை நான் விட மாட்டேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நல்ல கேஸு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அவருடைய ஜூனியர் ஒருத்தர் வந்து சந்தேஷ் சவுடாலான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அதை காட்டிலும் வந்து ரொம்ப புத்தி கூர்மையானவர். அவர் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் மைனூட்டாக நுணுக்கமாக எடுத்து அவருக்கு கொடுத்து இந்த கேஸை வந்து கோர்ட்டில் நடத்தி அதை வெற்றிகரமாக முடித்தாங்க. விடுதலை பண்ணது வந்து நான் வருத்தப்பட்டேன். எனக்கு பெரிய ஷாக்கெல்லாம் இல்லை. இந்த நிலையில், இந்த சூழ்நிலையில் அவர் ஏதோ காரணத்துக்காக இந்த மாதிரி வந்து தீர்ப்பை வந்து மாற்றி சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படித்து பார்த்த பிறகு அது சிறுபிள்ளைத்தனமாக இருந்துச்சு. இல்லை, நல்லா விசாரிக்கணும். அந்த கேஸில் இது சார்ஜ் ஷீட்லேயே போட்டிருக்கேன். இனியும் நிறையா வந்து இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் சம்பாரித்து வச்சுருக்காங்க. இது மேற்கொண்டு விசாரிக்கிறதுக்கு 178(2) பிரிவுப்படி எனக்கு இன்னும் அதிகாரம் இருக்குது. இதை நீங்கள் வந்து கேட்குறது கொடுக்கணும்னு சொல்லி தான் சார்ஜ் ஷீட்டே போட்டிருக்கோம். இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. இயற்கையாகவே நீதி வெல்லும், எப்பவும் நீதி தான் வெல்லும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த மாதிரி தீர்ப்பு எங்கேயுமே கிடையாது. இதில் வந்து அதாவது அதிகாரம், பணபலம் எல்லாத்தையும் அடித்து காமிச்சிருச்சு. இந்த மாதிரி தீர்ப்பு வந்துச்சுன்னா இனிமேல் ஊழல் கொஞ்சம் கட்டுப்பட்டுரும். அதுதான் என்னுடைய மதிப்பீடு. அந்த.